இந்த அனுபவம் இன்னொருத்தங்கிட்ட இருக்குது. இல்ல அவன் தப்பு, அவன் அவங்ககிட்ட இருக்கிற அனுபவமே.
பணி சுமையை குறைத்திடுக. இழுவை மனுவை காரணம் காட்டி குற்றச்சாட்டு போடுகின்ற ஊழியர் விரோத போக்கினை கைவிடுக, கைவிடுக. கொண்டு வா, கொண்டு வா, மறுநிலை கொண்டு வா. போக்கிடுக, போக்கிடுக. ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாடு போக்கிடுக. பயிற்சி கொடு, பயிற்சி கொடு. நீதிமன்ற பயிற்சி கொடு, பயிற்சி கொடு, பயிற்சி கொடு. நிர்வாக பயிற்சி கொடு. திரும்ப கொடு, திரும்ப கொடு. தரம் இருக்கப்பட்ட குருவாட்டர் பதவிகளை திரும்ப கொடு, திரும்ப கொடு. கைவிடுக, கைவிடுக. தள்ளுபடி மனு எடுத்து ஆய்வு நடத்தும் போக்கினை கைவிடுக, கைவிடுக.
நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாமக்கல்லில் நடைபெற்ற மாநில செயற்குழுவில் எடுத்த முடிவின்படி மூன்று கட்ட இயக்க நடவடிக்கைகள் எடுப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் முடி அதில் முதல் கட்டமாக ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வட்டாட்சியர் அலுவலகங்களில் உள்ளிருப்பு போராட்டம் தருமபுரி மாவட்டத்தில் எழுச்சிகரமாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு தோழர்கள் எழுச்சியுடன் நடைபெற்று மிக சிறப்பாக நடைபெற்ற இயக்கம் முடிவுபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மாநில மையத்தை கூப்பிட்டு நமது இயக்குநர் அவர்கள் அழைத்து பேசியிருக்க வேண்டும். இது நாள் வரை பேசாத காரணத்தால் இரண்டாம் கட்ட இயக்க நடவடிக்கையாக இன்று பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இன்று மாநிலம் முழுவதும் அனைத்து தோழர்களும் தமிழ்நாடு நில ஒன்றிப்பு சார்பாக தற்செயல் விடுப்பு போராட்டமும் அதன் பொருட்டு அதன் தொடர்ச்சியாக மாவட்ட தலைநகரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்று இருக்கிறது. இதுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் கட்ட இயக்க நடவடிக்கையாக ஜனவரி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதி நாற்பத்தி எட்டு மணி நேரம் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. மாநில மையத்தை கூப்பிட்டு நமது இயக்குநர் அவர்கள் களப்பணியாளர்களின் உணர்வுபூர்வமான இருக்கிற கள பணிச்சுமை உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை தீர்க்கும் பொருட்டு இந்த இயக்க நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அனைத்து தோழர்களுடைய எழுச்சியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை கவனித்து விரைவில் இயக்குநர் அழைத்து கூப்பிட்டு பேசுவார் என்ற நம்பிக்கையில், இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற என்ற நம்பிக்கையில் உங்கள் உள்ள உங்களுடைய தன்னெழுச்சி தெரிவிக்கிறது.
நம்ம பார்த்தோம்னா பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்று ஒவ்வொரு முறையும் கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே இருக்கும், போராட்டம் நடைபெற்றுக்கிட்டே இருக்குது. ஆனா பிரதான கோரிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா பணிபளு நம்ம போக வேண்டிய நிலைமை. இந்த மாதிரி பல மனுக்களுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கோம். ஆனா இது எல்லா பணிகளையும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா ஆய்வுக்கு எடுத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆன்லைன்ல என்ன ஃபிகர் காட்டுதோ அதுக்கு மட்டும்தான் நமக்கு அவுட்டன் எடுத்துக்கிறாங்க, மீதி எதையுமே எடுத்துக்கிறது கிடையாது.
இப்படி பார்த்து இதெல்லாம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நமக்கு ஒரு அவுட் அண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜனவரி மாதமே ரிப்போர்ட் ரிப்ளை கொடுத்தாங்க. ஏபிசிடி நாலு கேட்டகரியாக உங்களுக்கு பிரித்து நாங்கள் வந்து அவுட் அண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதை சொல்லி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாதங்கள் ஓடிடுச்சு. கேட்டால் சொல்கிறார் அன்றைக்கி நாலரை லட்சம் மனு இருந்துச்சு, அதனால அன்றைக்கி அந்த ஏபிசிடி கேட்டகரி கொடுத்தோம், இன்னைக்கு ஒன்றரை லட்சம் தான் இருக்குது. நாலரை லட்சம் மனு இருந்தப்ப நம்ம அனுபவிக்காத பணிச்சுமையை இன்னைக்கு அந்த ஒன்றரை லட்சம் மனு இருக்கக்குள்ள அனுபவிக்கிறோம். ஒவ்வொருத்தர் ஓபிடி லாகின்லையோ கிட்டத்தட்ட பார்த்தா பதினஞ்சு இருபது லாகின் தான் மனு தான் இருக்குது. ஆனால் எண்பது கூடு எழுபது கூடுன்னு அவுட் அண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது. இல்லாத லாகின் இல்லாத மனுக்களை நம்ம எப்படி உருவாக்குறது? சரி, ஓபிடி அளவு பணிக்கு போகிறோம். ஒரு ம ஒரு ஓபிடி அளக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட் அளக்க ஒரு நாளும் ஆயிருது, ஒரு ஏக்கரை அளக்க ரெண்டு மூணு மணி நேரத்துலையும் முடியுது. நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு மனுக்கு மேலே அதிகபட்ச நடவடிக்கை எடுக்க இயலாது. ஏன்னா உடல் உழைப்பு தந்து வேலை செய்யக்கூடிய பணி. அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லா பணிகளுக்கும் அவசரப்படுத்தி அவசர கதியில வேலை செய் வேலை செய் வேலை செய்ய நம்மள அளவுக்கு அதிகமாக அரசு வந்து ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒரு எஃப்எல்லாம் போகிறோம். இன்னைக்கு எஃப்எல்லாம் போனால் ஒரு நாளில் முடி ஒரு ஹாஃப் டேல முடிக்க முடியுதான்னு கேட்டால் கிடையாது. தொண்ணூறு சதவீத கல் இன்னைக்கு கிடையாது. நாற்பது வருஷம் ஆச்சு யூடிஆர் முடிஞ்சு, தொண்ணூறு சதவீத கற்கள் இங்கே வந்து கிடையாது. அப்படின்னா அப்போ எஃப்எல் போனால் உடனே முடியுமானா கிடையாது. ஏன்னா பழைய பில்டிங்ஸ் சாரி பல பில்டிங் நிறைய நில சீர்திருத்தம் நடைபெற்றிருக்குது. இப்போ ஜேசிபி பொக்லை எந்திரங்கள் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு கல் கூட புலத்தில் இருக்கிறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம எஃப்எல் உடனே முடியுதான்னு கேட்டால் முடியறது கிடையாது. ஒரு நாள் பூரா க ஒரு நாள் முழுசா எடுத்தாதான் அந்த எஃப்எல் மனுவை முடிக்க முடியுது. ஸோ ஆக்கிரமிப்பு அளவு பண்ணி திடீர்னு ஒரு எங்கேயாவது ஒரு குளம் ஆக்கிரமிச்சிட்டாங்க, சுடுகாடு ஆக்கிரமிச்சிட்டாங்க, பாதைகள் ஆக்கிரமிச்சிட்டாங்க, ஒரு மைன்ஸ் எக்ஸ்ட்ரா சேர்த்து கட் கல் கல் வெட்டிட்டாங்க இப்படின்னு பல வேலைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கெல்லாம் கால அவகாசம் ப்ரியர் நோட்டீஸ் நமக்கு கொடுத்து நமக்கு டைம் கொடுக்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இவ்வளோ பணி செய்கிறோம், இதுக்காக நமக்கு ஒரு டைம், அதான் நம்ம சொல்லக்கூடிய பணி ஒவ்வொரு மனுவுக்கும் ஒரு ஒரு மனு ரெண்டு ரெண்டு மனு ஒரு நாளைக்கு பார்க்க முடியும்னு எடுத்துக்கிட்டா கூட ஒவ்வொரு பணியும் ஒரு நாள் தான் செய்ய முடியும். எஃப்எல் ஒரு நாள் தான் பார்க்க முடியும் மாதத்துக்கு. அப்படிதான் இருக்குது. அத்தனை வகையான மனுக்கள் நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் ஸ்பெஷல் கேம்ப், ஒரு மினிஸ்டர் வந்தால் உடனே ஸ்பெஷல் கேம்ப்பு, அன்னைக்கு வந்த பெட்டிஷனே திருப்பி ரிப்பீட் ஆகுது. அவர் கொடுக்குறாரு, வட்டாட்சியர் லெவலில் ஒன்று கொடுக்குறாரு, டிஆர்ஓ லெவலில் ஒன்று கொடுக்குறாரு, திருப்பி கலெக்டர் லெவலில் ஒன்று கொடுக்குறாரு, அதையெல்லாம் சேர்த்து சிஎம் செல்லுக்கு ஒன்று எழுதுறாரு. ஸோ நாலு மனு ஒரே டைம் நமக்கு வருதான்னு கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கால டியூரேஷனில் வந்துக்கிட்டே இருக்குது. நாளுக்கு ஒவ்வொரு டைமும் மனுதாரர்கிட்ட நம்ம போய் நின்று ஐயா வாக்கு மூலம் கொடுங்க, நான் ஏற்கனவே அளந்துட்டோம், இல்லை அளந்தது சரியா தப்பா உனக்கு திருப்தி இல்லையா, ஒவ்வொரு டைமும் நம்ம வாங்கி க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை. ஸோ இப்படி பணி பணிபளு அதிகமாயிருச்சு. இதை குறைக்கணும்னு நம்ம வலியுறுத்துறோம். இதை அரசு செவிசாய்க்க மறுக்குது.